நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போறோம்னா, தமிழக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக சத்துணவு உதவியாளர் பணி நியமனத்திற்கான வேலையை அறிவித்திருக்கிறார்கள். இதில் மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வேலை கிடைக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு தன்னுடைய அரசு துறைகளிலே பல்வேறு துறைகளிலும் 4% இடஒதுக்கீடை மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று ஒருபுறம் சொன்னாலும் கூட அந்த திட்டமானது முழுமையாக தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டு வருகிறதா என்று பார்க்கிற போது கேள்விக்குறிதான். இருந்தாலும் கூட முடிந்தவரை நாம் இதுக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு என்றால் அது முழுமையாக மாற்றுத்திறனாளி எல்லாருக்கும் கிடைக்காது. 1% பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும், 1% காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கும், 1% கைகால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும், பாக்கி இருக்கக்கூடிய 1% மீதம் இருக்கக்கூடிய அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிக்கும் அந்த 1% என்பது ஒதுக்கப்படுகிறது என்கிற சூழ்நிலை இதுதான் 4% இடஒதுக்கீடு ஒழிய கால்கை ஊனமுற்றவங்களுக்கு மட்டும் 4%, காது கேளாதவங்களுக்கு 4% அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த அடிப்படையில் தான் அவர்கள் வேலைக்கு தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி சத்துணவு உதவியாளர், அதாவது அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகள் படிப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுல அவங்க சாப்பாடு ஆக்குறவங்களுக்கும் அவங்களுக்கு உதவியாளர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த உதவியாளர் பணி நியமனத்துக்கான வேலைவாய்ப்பு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு வந்து எல்லாருமே விண்ணப்பிக்கலாம், எல்லாருமே செய்யலாம். எங்கே விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், எந்த இடத்துல விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இன்னும் அறிவிக்கப்படலை. இப்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க வேலைவாய்ப்பு சம்மந்தமாக. இன்னும் மேற்கொண்டு எந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கிறதா, இல்லை பக்கத்தில் தாலுகா ஆஃபீஸில் மற்ற இடங்களில் எங்கேயாவது போய் நேரடியாக மனு கொடுக்குறதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் வெளியிடப்படலை. அதுக்கான தேர்வு எப்படி நடக்கும், என்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே பின்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச தகவல்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வேலை வாய்ப்பை பொறுத்தளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% கொடுத்திருந்தாலும் என்னென்ன தன்மைகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கண்ணாடி அணிந்து குறைந்த அளவிலான பார்வை, கேட்பதில் சிரமம் இருந்தாலும் கருவிகளை பொருத்தி சரியாக கேட்கும் திறனை பெற்றிருக்க வேண்டும். அதாவது கண்ணாடி அணிஞ்சிருக்கணும், கண்ணாடி அணிஞ்சாலும் பரவாயில்ல, குறைந்த அளவு பார்வை இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் வந்து காதுக்கு வந்து கேட்கிற விஷயங்கள் கொஞ்சமாவது இருக்கணும், காது கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உயரம் தடைப்பட்டவர்கள், அமிலவீச்சு தாக்குதலுக்கு உள்ளானவங்க, 2 கால்களும் பாதிக்கப்பட்டு 3 சக்கர வாகனத்தை பயன்படுத்துவோர், தொழுநோய் பாதிக்கப்பட்டு குணமடைந்தோர் போன்ற தன்மைகளுடன் இருப்போரை கொண்டு சத்துணவு உதவி அமைப்பாளர் உதவியாளர் பணிகளில் 4% இடங்களை நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது என்கிற செய்தியானது வந்திருக்கிறது. நான் சொன்ன மாதிரி உயரம் தடைப்பட்டவர்கள், அமிலவீச்சு தாக்குதல் ஆசிட் அட்டாக் ஆனவங்க, 2 கால்களும் பாதிக்கப்பட்டு 3 சக்கர வாகனத்தை பயன்படுத்துவோர், தொழுநோய் பாதிக்கப்பட்டு குணமடைந்தோர் போன்ற தன்மைகளுடன் இருக்கக்கூடியவர்களை இன்றைக்கு சத்துணவு உதவியாளர் பணி நியமனத்தில் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்திருப்பதாக தகவல் சொல்கிறது. இருந்தாலும் கூட இன்னும் காலம் இருக்கிறது, இன்னும் அவர்கள் முறையான அறிவிப்பு வரவில்லை. அதுக்கான முறையான அறிவிப்பு வந்த பிறகு, பத்திரிகைகள் உள்ளிட்ட விஷயங்கள் வெளிவந்த பிறகு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எத்தனை வயசு எலிஜிபிள், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இன்னொன்று, என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவுதான் வேலைவாய்ப்புகள் அரசாங்கம் அறிவித்தாலும் கூட அந்த வேலைவாய்ப்புகள் நான் ஏற்கனவே சொன்னது போல் பணம் படைத்தவனுக்கு மட்டும்தான். இன்றைக்கி அது சத்துணவு உதவியாளர் பணி நியமனம் அறிவித்தாலும் கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இதற்கு இவ்வளோ ரூபாய்ன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வாங்கக்கூடிய நிலைமை என்பது கடந்த காலங்களில் இருந்துச்சு. இப்போ எப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உண்மையிலேயே மாற்றுத்திறனாளி துறைக்கு அமைச்சராக நீங்கள் இருக்கிற போது இது மாதிரியான பணம் மற்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கி வைத்து போட்டு உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஒரு வேலைவாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். இந்த வேலைவாய்ப்பில் எந்த விதமான லஞ்ச லாவண்யம் இல்லாமல் நேரடியாக தகுதியின் அடிப்படையில் மட்டுமே அரசு இந்த தேர்வுக்கு படிப்பு தகுதியாக அந்த படிப்பு தகுதியை வச்சுக்கணும், இல்லை உடல் தகுதியாக உடல் தகுதியை வச்சுக்கணும், அந்த வேலையை அவர்கள் செய்வதற்கு அவர்களால் முடியுமா அந்த தகுதியை வச்சுக்கணும். இந்த மாதிரி உடல் ரீதியான கல்வி ரீதியான தகவல்களை மட்டுமே வைத்து நீங்கள் அவர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டுமே ஒழிய வேறு எந்த விதமான பணம் சம்பந்தமான விஷயமோ அரசியல் குறுக்கீடோ இல்லாமல் இருந்தால்தான் இது உண்மையான மாற்றுத்திறனாளிக்கு பலனளிக்கும் என்கிற வகையிலே இந்த சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு மாற்றுத்திறனாளிகளாகிய நீங்களும் விண்ணப்பிக்க வேண்டும். உங்களால் இதில் ஆண் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்கலாமா என்கிற தகவல் எனக்கு கிடைக்கல. குறிப்பாக இப்போ சத்துணவு உதவியாளர் என்றாலே பெண்களை தான் நியமிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஆண்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாமா, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பின்னால் நான் தகவல்கள் வருகிற போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி வந்து விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலியை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.